குடியரசருடைய விழாவை கொண்டாடுகின்றோம்.
எனது இந்த பாடசாலை நான் ஒவ்வொரு நாளும் நினைப்பேன்.
சோலார் பவர் சிஸ்டம் ஒன்றை அவர்கள் நிர்மாணித்திருக்கின்றார்கள்.
நான் தான் உங்கள்கிட்ட படித்த செந்தில் அண்டார்.
இன்று 117 ஆண்டுகள்.
Boswin, Faculty of Engineering, University of Moratuwa.
கல்லூரி பழைய மாணவரா? நீங்கள் எந்த
நீங்கள்
என் வாழ்க்கையில மறக்க முடியாத நிகழ்ச்சி. நான்
Ilavalai புனித கெட்டியரச கல்லூரி. இந்த கல்லூரிக்கு இன்று 117 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கின்றது. கல்லூரி மைதானத்தில் வந்து இன்றைக்கு ஒரு விழா கோலமாக இருக்கிறேன்னு சொன்னால் இந்த பழைய மாணவர்கள் கல்லூரி பந்தாட்ட அணிகளை கொண்டு வந்து இங்கே இப்போ போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
புனித ஹென்றியரச கல்லூரியில் நாங்கள் பழைய மாணவராக இருக்கோம். எங்களோட அணி வந்து 2019.
நீங்கள் எத்தனை
பட்சினுடைய பழைய மாணவர்
2009ஆம் ஆண்டு
கல்லூரி பழைய மாணவர்கள் 23 பேட்ச் மாணவர்கள். கல்லூரியானது 117வது ஆண்டு நிறைவேற்ற விமர்சையாக முகமாக அநேக மாவட்டங்களிலிருந்து பழைய மாணவர்களை வருகை தந்து இன்றைய இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த பெரிய ஒரு தருணத்தை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள்.
அணி வந்து 2019. இப்ப எங்கள் அணி ஒரு கோல் போட
கல்லூரியின் கல்லூரி தின விழா இன்று மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பழைய மாணவர்கள் இன்றைக்கு வருகை தந்து பல மாவட்டங்களிலிருந்து, பல தேசங்களிலிருந்து, வெளிநாடுகளிலிருந்து வருகை தந்து இன்றைக்கு புனித ஹென்றீச கல்லூரியுடைய ஆண்டை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
2019 batch ஒரு காலத்திலே வெல்லாத டீம் இதோட முதல் ஒன்றிருக்கு. எங்களுக்கு முதல் வெற்றியை காணும்.
நம்ம 2021 அணியானது இப்போட்டி முதலாவது போட்டியில் 2-1 கோல் கணக்கில்.
பழைய மாணவர்களை கூட சுமார் நிகழ்வு என்று சொன்னால் தாங்கள் கல்வி கற்ற கல்வி தாயை, இங்கே கல்வி கற்ற கல்வி தாயின் மடியிலே தவண்டு அந்த நாட்களை நினைவுபடுத்துகின்ற ஒரு நாளாக இருக்கின்றது.
வகுப்பு உதைபந்தாட்டத்துக்கு மிகவும் ஃபேமஸான வகுப்பு. அதில் ஞானரூபன், கமல், ஞானதீபன், சுதர்சன், எமது தனுஷன் எனது ஞாபகத்துக்கு வந்தார்கள். அதே போல் நிறைய பேர் இருந்தார்கள். ஆனால்
இன்றைய நிகழ்வில் விசேடமாக பல்கலைக்கழகத்துக்கு 2023ஆம் ஆண்டில் தெரிவு செய்யப்பட்ட பல்வேறு துறைகளுக்கும் தெரிவு செய்யப்பட்ட மாணவர்கள் பழைய மாணவர் சங்கத்தினரால் கௌரவிக்கப்பட்டிருந்தார்கள்.
Oswin, Faculty of Engineering, University of Moratuwa.
குடியரசருடைய விழாவை கொண்டாடுகிறோம். நம்முடைய கல்லூரியின் பாதுகாவலர். இங்கே நாங்கள் பல்வேறு விதமான அனுபவங்களை பெறுவதற்கு இந்த கல்லூரி எங்களுக்கு நிறைய வழிவகைகளை செய்திருக்கிறது. இந்த கல்லூரி தினத்திலே வாழ்த்தி நிற்கின்ற அதே வேளையிலே இன்றைய இந்த ஹென்ரிசியன் சங்கமம் நிகழ்வு சிறப்புற அமையவும் இதிலே சாதனையாளர்கள் பலர் பாராட்டப்பட இருக்கிறார்கள். நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலே சிறந்த சாதனையாளர்களாக மாற வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசித்து வாழ்த்தி ஆசிகள் கூறுகின்றேன். நன்றி.
இந்த ஹென்ரிஷியன் நாளிலே கடின உழைப்பால் எதையும் வெல்லலாம் என்ற இந்த மகுட வாக்கியத்துக்கிணங்க எமது மாணவ செல்வர்களாகிய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே பல கடின உழைப்புகள் மூலம் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறந்த இடங்களை அடைந்திருக்கின்றீர்கள். சோலார் பவர் சிஸ்டம் ஒன்றை அவர்கள் நிர்மாணித்திருக்கின்றார்கள். இவ்வாறு இப்பொழுது 50 வயது என்ற ஒரு நிலையில் இருக்கின்ற மாணவர்கள் பல செயற்திட்டங்களை இந்த பாடசாலையை செய்து வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
என்னை பொறுத்தவரை எனது இந்த பாடசாலை நான் ஒவ்வொரு நாளும் நினைப்பேன். இந்த பாடசாலைக்கு என்னென்ன எங்களால் செய்ய முடியுமோ அதற்கான முயற்சிகளை நான், எனது குடும்பம், எனது நண்பர்கள், எனது பழைய மாணவர் சங்கம், அத்தோடு வெளிநாடுகளில் இருக்கின்றவர்களை மூலமாகவும் எங்களால் இயன்ற உதவிகளை செய்து வருகின்றோம்.
விஜயன் சார் அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் கூறுமாறு அழைத்தார்கள். எமது ஆசிரியர்களை, எமக்காக தங்களை அர்ப்பணித்த ஆசிரியர்களை நாங்கள் பாராட்டியே ஆக வேண்டும் என்று சொன்னால் அது எமது கடமை. இலங்கை அரசாங்கத்தினால் கத்தோலிக்க இயல் இசை விருதான தர்ம பிரபாஸ், வாழ்நாள் சாதனையாளர் தர்ம பிரபாஸ் என்ற விருது வழங்கப்பட்டது.
ஒருவர் மிக அழகாக ஸ்மார்ட்டாக நடந்து வந்தார். நான் அவரை பார்த்தேன். ஒரு சிங்கள பையனாக இருக்கும். சார், என்ன தெரியுதா சார்? நான் தான் உங்கள்கிட்ட படித்த செந்தில் என்றார். சிங்கள பூமியில் ஒரு தமிழ் எங்களுடைய புனித ஹென்றி அரசர் கல்லூரி மாணவனாக இருந்த ஒருவன் பெரியொரு தலைமை பீடத்தில் இருப்பது மட்டுமல்ல, அவரை அந்த பகுதியில் வாழ்கின்ற ஒரு நபர், அதுவும் ஒரு ரிட்டையர்ட் பிரின்சிபல், இப்படிப்பட்ட ஒரு மனிதனை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்களே, நீங்கள் வாழவியல் என்று சொல்லி போட்டு சென்றார்.
Ilavalai சென்ட் ஜூட் கிராமத்திலே பிறந்த இவருக்கும் கல்லூரி தாய்க்கும் இடையிலான உறவு 1962ஆம் ஆண்டு தரம் 3இல் தனது ஆரம்ப கல்வியை இக்கல்லூரியில் கற்பதற்காக அனுமதி பெற்றதில் இருந்து ஆரம்பமாகியது.
எனது ஆரம்ப கல்வியை பாலர் வகுப்பு முதல் 2ஆம் வகுப்பு வரை Ilavalai கன்னியர் மட மகா வித்தியாலயத்திலும், அதன் பின்பு தரம் 3இலிருந்து AL வரை Ilavalai புனித ஹென்றியசர் கல்லூரியிலும் நான் கல்வி கற்றிருக்கின்றேன். எங்களை கணித பாடத்திலும் தேர்ச்சியடை செய்து உதவந்தாட்டத்திலும் எங்களை தேசிய மட்டம் கொண்டு போய் நாங்கள் இன்றைக்கு நல்ல மனுஷராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று உண்மையில் அவர்கள் என்னை காணவில்லை, ஆனால் ரோட்டாலே கதைத்து கொண்டு போயிருக்கின்றார்கள். உண்மையின் வாழ்க்கையில் மறக்க முடியாத நிகழ்ச்சி. நான் செய்த சேவைக்கும் இவர்களுக்கு இந்த வசனங்கள் எனக்கு என்றும் எனக்கு உள்ளத்திலே ஆழத்திலிருந்து மகிழ்ச்சியை தந்து கொண்டிருக்கின்றது. இந்த கல்லூரி படித்த மாணவர்கள் எப்படி உழைத்து அந்த பெயரை காத்திருக்கின்றார்கள், அதே போலவே இப்பொழுது படித்துக் கொண்டிருக்கும் மாணவர்களும் அந்த மங்கா புகழ் என்றும் ஒலிக்க, என்றும் ஓங்கி வளர உங்களாலான கல்வி சரி, விளையாட்டுத்துறை சார்ந்த செயல்பாடுகள் சரி, நமது பாடசாலையை மேன்மைப்படுத்தி அதன் பெருமையை நிலைநாட்ட நீங்கள் அனைவரும் பூரண ஒத்துழைப்பு கொடுத்து உங்களை அர்ப்பணித்து செயற்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டு நிற்கின்றேன்.
மேலும் இந்த பழைய மாணவர் சங்கம நிகழ்விலே கலந்து சிறப்பித்த விருந்தினர்கள் பழைய மாணவர் சங்கத்தினரால் வெகு விமர்சையாக கௌரவிக்கப்பட்டிருந்தார்கள்.